அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மீனம் ராசிக்கு இந்த சனி பகவான் விரய சனியாக இருக்கிறார், வக்கரம் பெறுகிறார். இந்த வக்கரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பொது பலனாக பார்க்க போறோம். இந்த சனி வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பக்கம் 12ஆம் பாவகத்துல இருக்கிறது வந்து ஒரு பக்கம் குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலை, பணம் விரயம், உடல் நலத்துல சின்ன சின்ன பாதிப்பு, தனிமை, இதெல்லாம் ஒரு பக்கம் ஏற்படுத்திட்டு இருக்குனாக ராகு ராசிலேயே இருந்து கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வாழ்க்கை துணைவருடன் பிரிவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதாவது இந்த பாம்புகளுக்கு நடுவுல தான் மாட்டிட்டு இருக்கிறீங்க. இந்த கருநாகம் தலையில உட்காந்து உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அது வந்து ராசிலேயே தான் இருக்கு, அது மாறல, அது அப்படியே தான் இருக்கு, அது நெகட்டிவ் தான். இப்ப ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. அப் டு ஜூலை 8ஆம் தேதி வரலும் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கும். அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. ஆனா உத்திரட்டாதியில வந்து அந்த ராகு வரும். அந்த ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வரும்போது உத்திரட்டாதியில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை தான், மேலும் சில பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். சரி, அது அப்ப பாத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சனி வக்கரமாறுது. எப்ப இருந்தனாக இந்த ஜூன் மாசம் 29ஆம் தேதியில இருந்து அப் டு நவம்பர் 15ஆம் தேதி வரலும் சனி வக்கரகதியில செயல்பட போறாரு. விரயச்சனி வக்கரகதியில செயல்பட்டா நன்மையா? கண்டிப்பா நன்மைதான். அதே போல இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல சாரத்துல தான் வந்து வக்கரமாகிறாரு. அதாவது குருவோட நட்சத்திர சாரம். அந்த குரு எங்க இருக்கிறார்? உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த நேரத்துல வந்து பிரிந்திருக்கிறவர்கள், தொழில் காரணமாக வெளியில இருக்கிறவங்க, தொலை தூரத்தில் இருப்பவர்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருமண வாழ்க்கையில் கூட பெரிய சச்சரவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. தனிமை மாறும், இனிமை சேரும். ஏன்னா 12ஆம் பாவகத்தில் இருந்த சனி கொஞ்சம் வக்கரமாகிறதுனால, அதுவும் குருவோட நட்சத்திரத்துல அப்போ ஒரு இடமாற்றம் பயணங்கள்லாம் ஏற்படும். குறிப்பா இந்த சனி வந்து குருவோட நட்சத்திரத்துல வக்கரமாகக்கூடிய காலகட்டம்லாம் பாசிட்டிவ் தான். அப் டு அக்டோபர் 5ஆம் தேதி வரலும். அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு சற்று பின்னோக்கி வக்கரமாகிறாரு. சதய நட்சத்திரம் ராகுவோட சாரத்துல வக்கரமாகிறாரு. இந்த காலகட்டம் அப் டு அக்டோபர் நவம்பர் வரலுமே வந்தீங்கன்னாக்க கொஞ்சம் சில விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். அது என்னன்றதை நாம பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே ஒரு ஆட்சி பெற்ற வீட்டுல சனி இருக்கு. அதே போல இந்த சனி வக்கரமாகிறதுனால நீசத்திற்கு இணையான பலனை செய்யும், அல்லது வந்து ஒரு கிரகம் வந்து வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறான பலனை செய்யும்ன்றது ஒரு ஜோதிட விதி. ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தியே செய்யும். ஏன்னா அது உக்கரமாக செயல்படுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சனிக்கு பாவக்காரகத்துவம் இருக்கு, சுபக்காரகத்துவம் இருக்கு. சுபக்காரகத்துவம்னு எடுத்துக்கிட்டா 1 2 தான். தொழில், வேலை, ஆயில் இதெல்லாம் சொல்லலாம். ஒரு மனிதன் கடுமையாக ஒர்க் பண்ணி அதற்கான முழுமையான பலனை அனுபவிக்கிறதெல்லாம் வந்து சனி கொடுக்கக்கூடிய சுபக்காரகத்துவம் தான். அதே பாவக்காரகத்துவம்ன்றது சனிக்கு ஏகப்பட்டதா இருக்கு. அதுல வந்து ஒரு சிலது மட்டும் நான் சொல்றேன். கடன், நோய், எதிரி, வறுமை, பிரச்சனைகள், போராட்டங்கள், இதெல்லாம் வந்து பாவக்காரகத்துவங்கள். ஸோ இந்த பாவக்காரகத்துவத்தையும் கொஞ்சம் கொடுக்கும், சுபகாரகத்துவத்தையும் கொடுக்கும். ஆனாலும் இந்த 12ஆம் பாவகம், இந்த பாவாதிபதியாக வரக்கூடியவர் வக்கரம் பெறும்போது, குருவோட நட்சத்திரத்துல வக்கரம் பெறும்போது, குறிப்பா வந்து உங்க சுய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்கோ அவர்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றங்கள் வேலையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வேலையில ஒரு திருப்தி இல்லை, ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை, சரியான ரெகக்னிஷன் இல்லை என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நீங்க தேடக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், அல்லது இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஜாயின் பண்ண மாதிரியான சூழ்நிலை வரும். இதெல்லாம் எடுத்துக்கலாமான்னாக்க உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்றிருந்தா அது பாசிட்டிவா தான் இருக்குமோ தவிர நெகட்டிவா இருக்காது. நீங்க தாராளமா அந்த இடமாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதே போல அரசு பணியில இருப்பவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல ஒரு ஃபேவரபிளான இடமாற்றமே வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சில பேருக்கு நல்ல தசாபுக்தி, யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னாக்க ஒரு பதவி உயர்வோட ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பணம் வருமா? கண்டிப்பா பணம் வரும். சனி விரைய சனியா இருந்து இத்தனை காலமா வந்து பணம் வந்த பணத்தெல்லாம் கையில இருந்து செலவு பண்ணிருப்பீங்க, வீண் செலவா இருக்கும் அல்லது நிறைய விரயங்கள் ஆயிருக்கும். கையில பணம் தங்கலன்ற கவலைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த 2-3 மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயம் இல்லை. குறிப்பா அந்த 139 நாட்கள் வந்து அதுல குறிப்பா வந்து குருவோட நட்சத்திர சாரத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் பெஸ்ட் தான். பெரிய அளவுக்கு விரயம் இல்லை, சுப விரயங்கள் தான் ஏற்படும், மருத்துவ விரயங்கள் குறைஞ்சு போகும். குறிப்பா கடந்த காலத்துல இந்த சனி 12ல இருந்ததுனால உடல் நலத்துல அடிக்கடி தொந்தரவுகள், மன அழுத்தம், எதிரிகளுடைய தொல்லை, அதாவது குறிப்பா உறவுகளிலே எதிரிகளாக மாறி இருப்பார்கள், அவர்களுடைய தொல்லையே கொஞ்சம் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து சைலண்டா இருப்பாங்க. அவங்களால பெரிய அளவுக்கு தொல்லை இல்லாம நிம்மதியாகவும் இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. இதுல வந்து யாருக்கு அதிகமான நன்மை ஏற்படும் அப்படின்ற விஷயம் என்னன்னாக்க, உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்று ஏதோ ஒரு கட்டத்துல இருக்குன்னு வச்சீங்களா, சனி பக்கம் வான் போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படலாம், அல்லது வீடு மாற்றம் ஏற்படும், சில பேருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும். அது பாசிட்டிவாவே இருக்கும். மேலும் வந்து பிரிந்திருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவர் தொழில் காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க, அல்லது வேலையிலேயே அதிகமா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னாக்க நீங்க இப்ப கொஞ்சம் வாழ்க்கை துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்போ வந்து ஒரு நல்ல தாம்பத்தியமும் கிடைக்கும், வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கிறதாக இருக்கும். நமக்கு வந்து சுய ஜாதகத்துல சனி வக்கரமாகல, ஒரு நல்ல தசாபுக்தியும் நடக்கல அப்படின்னாக்க இந்த சனி கோச்சாரத்துல வக்கரமாகக்கூடிய காலகட்டம் எப்படி நன்மை கொடுத்துருமா அப்படின்னாக்க ஓரளவுக்கு நன்மை கொடுக்கும். அதாவது பெரிய நன்மைன்னாக்க தீமை இல்லாம இருந்தா கூட அது நன்மை தானே. அப்போ வந்து விரயங்கள் குறைஞ்சினாவே அது ஒரு நன்மை தான். தேவையற்ற செலவு வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க கடந்த காலத்துல, அந்த தேவையற்ற செலவு வராம இருக்கும். அப்ப கடன் வாங்க மாட்டீங்க, புதுசா பழைய கடனை பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து அது ஒரு நன்மை தான். ரெண்டாவது, 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி 11ஆம் பாவகத்துக்கு வக்கரம் பெற்று பின்னோக்கிலாம் வர்றதில்ல, அதே கட்டத்தில் தான் இருக்கிறாரு. அதனால வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பயணங்கள் அலைச்சல்கள்லாம் இருக்கும். சனி வக்கரம் ஆகாதவர்களுக்கு கூட பயணங்கள் அலைச்சல்கள் இருக்கும். வேலையில கூட விட்டுட்டு வேற வேலைக்கு போற மாதிரியான சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு வரும். அப்படிப்பட்டவர்கள் மட்டும் வேலையை விடாதீங்க, இப்போதைக்கு சேஞ்ச் பண்ண வேண்டாம். உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமாகல, நல்ல தசாபுக்தி நடக்கலன்னா இருக்கிற வேலையிலே இருக்கிறது தான் நல்லது. இப்போதைக்கு சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். அதே போல உங்களுக்கு இருக்கிற வேலையிலையும் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன்லாம் இருக்கும். அந்த ஒர்க் ப்ரெஷர் டென்ஷனுக்காக நீங்க வந்து விட்டுட்டு போறது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அரசு பணியிலேயே இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாகல அப்படின்னாக்க நீங்க வேலைக்காக இடமாற்றத்துக்காக மூவ் பண்ணா கூட அது வந்து இழுபறியாவே இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெண்டிங்கா இருக்கும். பட் திருப்பி வக்கர நிவர்த்தியான பின்னாடி உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு, பயப்பட வேண்டாம். ஆனாலும் பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்துல வக்கரமா இருக்கு சனி அப்படின்னாக்க அவர்கள் வேலை வேலைன்னு தான் இருப்பாங்க. தொழிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பா செய்வாங்க. மத்தவங்க வேலையை கூட இவங்கதே முடிச்சு கொடுப்பாங்க, நல்ல பேருக்காக போராடுவாங்க. ஆனா அந்த நல்ல பேருன்றது கிடைச்சுதான்னா கடைசி வரல உங்களுக்கு கிடைக்காம இழுபறியாவே இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி இப்ப நடக்குது. இந்த கோச்சாரத்திலையும் சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல ஒரு நல்ல இடமாற்றம் வரும், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு, இந்த 139 நாட்கள்ல. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க யாருக்கு பெரிய நன்மை அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகத்திலையும் சனி வக்கரம் பெற்றிருந்து நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா பெரிய நன்மை தான். அப்படி இல்ல உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகல, உங்களுக்கு தசாபுக்தி நல்லதா நடக்குதுனாலையும் பெரிய தீமை இல்லை. உங்களுக்கு வந்து சனியும் வக்கரமாகல, நல்ல தசாபுக்தியும் நடக்கல, அட்டமாதிபதியோட தசை நடக்குது, ஆறாம் அதிபதியோட தசை நடக்குது, இதெல்லாம் உங்க லக்னத்துக்கு சொல்ற. லக்னத்துக்கு ஆறு கூடியவன், இப்ப மீன லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், ஆறு கூடியவன் சூரியன், சூரிய தசை நடக்குதுன்னா கஷ்டமா இருக்கும், பிரச்சனையா இருக்கும், கடனுடைய அழுத்தம் இருக்கும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுக்கும், எதிரி தொல்லைகள்லாம் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர தசையே நடக்குதுன்னு வச்சுங்களேன், மீன லக்னமாக இருக்கீங்க, சுக்கிரன் வந்து பாபத்துவமா இருக்கிறாரு, கேதுவோடு இணைந்திருக்கிறாருன்னா வீடு வாகனம் இவற்றெல்லாம் செலவுகள் அடிக்கடி ஏற்படும், அல்லது வீடு அமையாமையே இருக்கும், வாழ்க்கை துணையோடு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல அட்டமாதிபதியோட தசையோ ஆறாம் அதிபதியோட தசையோ இருக்குதுன்னாக்க உங்களுக்கு சனி வக்கரமா இருந்தாலையும் பெரிய பாதிப்பு கிடையாது. சனி வக்கரமாகலன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவலா இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தொடரும். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க இருக்கிற வேலையை விடாம இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி மற்றவர்களுக்கெல்லாம் நல்ல தசாபுக்தி நடக்குது அல்லது உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்குன்னா பாசிட்டிவா தான் இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. குறைந்தபட்சம் பெரிய நன்மை நடக்கலன்னா கூட விரயங்கள் இல்லை, உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவு வந்து உங்களை வாட்டி கொண்டு இருந்திருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, மன அழுத்தம் இல்லை, தனிமை மாறும். அதே போல ஒரு ஃபேமிலியோட பிரிஞ்சிருக்கீங்கன்னா சேரக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த கலசர தோஷம் இருந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் இன்னும் வெயிட் பண்ண வேண்டியதா தான் இருக்கும், அல்லது பிரிவுகள் நிரந்தரமாகும். என்ன காரணம்னாக்க ராசியிலேயே வந்து ராகு இருக்கிறாரு. அந்த ராகு கருணாகத்தோட பிடியில மன அழுத்தத்தை சந்திக்குவீங்க. குறிப்பா உங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணைவர் வகையில வரக்கூடிய உறவுகள் எல்லாம் உங்களை டென்ஷன் படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லது அவங்கள பார்த்தாவே நீங்க டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கோபம், டென்ஷன் அவங்கள பார்த்தாவே வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இப்ப வந்து சனியும் 12ல இருந்ததுனால கடுமையான ஒரு பிரச்சனையில இருந்து ஓரளவுக்கு ஒரு 50% உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்குது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு சொல்றேன் நானு. மேலும் வந்து இதுல வந்து ஒரு சில பாசிட்டிவ் விஷயம் இருக்கு. இந்த 12ஆம் பாவகத்துல இருந்து சனி வக்கரமா வருது. நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் பெரும்பாலானோருக்கு நடக்கும். இந்த ராகுவோட நட்சத்திர சாரத்துல அக்டோபர் 5ஆம் தேதி இருந்து இந்த கோச்சார சனி போகக்கூடிய காலகட்டத்துல அக்டோபர் 5ஆம் தேதியில இருந்து நவம்பர் முடியிற வரையிலுமே பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் நீங்க வந்து யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. டென்ஷன், கோபத்தை கைவிட்டுறது நல்லது. குறிப்பா வாழ்க்கை துணையருடன் கருத்து வேறுபாடு எல்லாம் அப்பதான் வரும். அதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பிரியாம இருக்கிறீங்க கணவன் மனைவினாக்க அக்டோபர் 5ஆம் தேதி வரல பெரிய அளவுக்கு மன அழுத்தம், பிரிவுகள் அல்லது சண்டை சச்சரவுலாம் பெருசா இருக்காது. ஆனா அக்டோபர் 5க்கு பிறகு கொஞ்சம் கோபம், டென்ஷனை குறைத்துக் கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையோட கூட இந்த நேரத்துல கருத்து வேறுபாடுகளாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா புதியவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தில இறங்கக்கூடாது. புதியவர்கள் வந்தாங்கனாக்க அவங்களால உங்களுக்கு பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி வரையிலுமே பாசிட்டிவ் தான். நீங்க விரும்பிய கோர்ஸ் கூட ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் விரயம் குறையும். நீங்க வந்து பணம் வந்து செலவு பண்ணி இதுல சேர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா கூட அதுல கொஞ்சம் குறைவான அளவுக்கு தான் உங்களுக்கு விரயம் ஏற்பட்டு புதிய கோர்ஸ்ல சேர மாதிரி இருக்கும் சில மாணவர்களுக்கு. சில மாணவர்களுக்கு தொலை தூரத்துல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தபடி அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் வக்கரம் பெறுவதால் ஓவராலா பொது பலனா சொல்லணும்னாக்க நன்மையா தீமையா அப்படின்னாக்க நன்மைன்னு தான் சொல்ல முடியும். விரைய சனி வக்கரம் ஆகும் போது விரயங்கள்லாம் குறையும், உடல்நலம் பாதிப்பு நீங்கும், தனிமை மாறும். அது ஒரு பாசிட்டிவ் இருக்கு உங்களுக்கு. இந்த நேரத்துல சனியும் வக்கரமா இருந்து அதே போல நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா பெரிய அளவுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அப்படி இல்லைனாலையும் சில தீமைகள் நடக்காமையாவது இருக்கும். அந்த வகையில நன்மைதான் இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்பது மீனம் ராசிக்கு. அதே போல சப்போஸ் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்கல, அதே போல உங்க ஜாதகத்துல சனியும் வக்கரமாகல அப்படின்னா அப்படிப்பட்டவர்கள் மட்டும் பாத்தீங்கன்னாக்க நீங்க சனீஸ்வர பிரீத்தி செஞ்சீங்க, திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. மேலும் வந்து இந்த சனீஸ்வர பகவான் சிலைக்கு நீங்க எள்ளு தீபம் போட்டு ஒரு 9 சுத்து சுத்திட்டு வாங்க சனிக்கிழமையில. ரொம்ப கடின சில முயற்சிகள்லாம் தடையாவே இருக்குன்னாக்க ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. சாட்டர்டேல ஒரு 5 வாரம் சாட்டர்டேல வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க, வேண்டிங்க, நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.